போதைப் பொருளை பயன்படுத்திவிட்டு ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட இளைஞர் போலீசாரிடம் வசமாக சிக்கியுள்ளார். டேட்டிங் ஆப் மூலம் உல்லாசமாக வாழ்ந்த இளைஞர் வசமாக சிக்கியது எப்படி பார்க்கலாம். சென்னை தாம்பரம் மெப்ஸ் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகிறது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களை குறிவைத்து போதைப்பொருள் விற்பனை செய்வதாக தாம்பரம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து போதைப்பொருள் விற்பனை செய்து வரும் நபர்களை பிடிக்க தாம்பரம் ஆய்வாளர் பாலமுரளி சுந்தரம் தலைமையில் 5 பேர் கொண்ட தனிப்படை போலீசார் அமைக்கப்பட்டு ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக நபர் ஒருவர் நீண்ட நேரமாக மெப்ஸ் நுழைவுவாயில் அருகே சுற்றித் திரிந்து கொண்டு இருப்பதை கண்காணித்த காவல்துறையினர் அவரிடம் சென்று விசாரிக்க முற்பட்ட போது அவர் அங்கிருந்து தப்பி ஓடினார். அதன் பின்னர் போலீசார் விரட்டி பிடித்து விசாரித்ததில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். பின்னர் அவரை சோதனை செய்து பார்த்தபோது சிறிய பொட்டலத்தில் 1 கிராம் அளவில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் இருந்துள்ளது. உடனடியாக அவரை தாம்பரம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜசேகர் என்பதும் இவர் கூடுவாஞ்சேரி அடுத்த நெல்லிக்குப்பம் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி கேமராமேனாக பணிபுரிந்து வந்ததும் தெரியவந்தது. போதை பழக்கத்திற்கு அடிமையான ராஜசேகர் கிண்டர் செயலி மூலம் ஆண் நண்பர்களை வரவழைத்து அவர்களுடன் ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் பழக்கத்தை வைத்துள்ளார். இவர் சில நாட்களுக்கு முன்பு இந்த ஆப் மூலமாக நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மூர்த்தி என்பவருடன் ஓரின சேர்க்கையில் இருந்துள்ளார். அப்பொழுது மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பயன்படுத்தி உறவு கொண்டால் இன்னும் நன்றாக இருக்கும் என மூர்த்தி கூறியதன் அடிப்படையில் ஈரோடு மாவட்டத்தில் இருந்து மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை வாங்கி வந்து உபயோகப்படுத்தியுள்ளனர். அது மட்டுமின்றி இதேபோன்று தன்பாலின ஈர்ப்பாளர்கள் பயன்படுத்தும் கிண்டர் செயலி மூலம் ஆண் நண்பர்களை தேடும் நபர்களுக்கும் மற்றும் சாப்ட்வேர் நிறுவனங்களில் பணிபுரியும் நபர்களை குறிவைத்து மெத்தபெட்டமைன் விற்பனை செய்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் தங்கியிருந்த அறையில் சோதனை மேற்கொண்ட பொழுது 1 கிராம் வெள்ளை நிற மெத்தபெட்டமைன் மற்றும் 1.87 கிராம் மஞ்சள் நிற மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் என மொத்தம் 2.87 கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். மேலும் இருவர் மீதும் போதைப்பொருள் விற்பனை செய்த குற்றத்திற்காக வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் இவர்களை ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன்.